வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ஃப்ரெண்டு ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்காரு. பண்ணுங்க பண்ணுங்க. நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கு sir.
Okay, thank you.
Sir நீங்கள் நல்லா கிறங்கிருக்கீங்களே, நல்லா கிறங்கிருக்கு.
ஆ இறங்கியிருக்கா? சாரே சொல்லிட்டார் கொஞ்சம் இறங்கியிருக்கேன்ட்டு. இன்னும் உங்களுக்கு தெரியும். ரொம்ப என்ன சார், இப்போ நூறு கிலோலேருந்து ஒரு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி மூணு வந்திருக்கேன்.
Super sir, super super.
விடக்கூடாது, இன்னும் மழை இருந்தாலும் விடக்கூடாது சொல்லிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி சென்னையில் மழைங்க, காலையிலேருந்து மழை சார். ரொம்ப மழையா?
இல்லை சும்மா சார் மலை துளி
அதான் காலையிலேருந்து பார்த்தா லைட்டாக தூறல் போட்டு இருந்துச்சு. சரி, இன்றைக்கி நம்ம விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், அப்படியே டிஸ்கண்டினியூ ஆகிடும், சோம்பேறித்தனம் வந்துடும். சரி அண்ணா, ரொம்ப ஓட முடியாது, வழுக்கிடும். யானை வந்தால் என்ன ஆகும், எந்திரிக்க முடியாது. அந்த மாதிரி தான் நம்மலாம் மொல்லமாக நடக்கணும். என்ன சார், இந்த இதுக்கு இது பண்ணுறது பயமாக இருக்கு எனக்கு. எனக்கு கால் கொஞ்சம் ஸ்லிப்பாச்சுன்னா கீழே வந்துடும். அதுக்கோசரம் இந்த எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ணிடுறது. ஓகே, உங்கள் ஊரெலாம் மழை பெய்யுதா? உங்களாம் மழை எப்படி? டெய்லி மழை வேணும் மழை வேணும் மழை வேணும். இல்லை வெப்பம் தாங்கலை, அனல் தாங்கலை. இன்னும் கொஞ்சம் கூலிங்காக இருக்குல்ல காலைலேருந்து, அப்படியே ஊற்று எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல.
சூப்பராக இருக்கு கால்.
ஓகே, தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், அவங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு வெளியே போகிற வேலை இருக்குது இன்றைக்கி. மதியம் லஞ்ச் வீடியோ வருமா வராது தெரில. ஓகே பார்க்கலாம், வீட்டில் தான் லஞ்ச் வீடியோ போடும். வெளியே கொஞ்சம் போகிற வேலை இருக்குது, ஒரு முக்கியமான வேலை. அது என்னன்னு நான் போயிட்டு வந்து சொல்கிறேன். ஓகே, வரேன் சார்.
Bye sir, bye sir.
ஆக்சுவலாக இந்த எக்ஸசைஸ் தான் ஓடுறதோட இதுதான் பெஸ்ட்டு. நம்ம அதில் காலை வச்சா கீழே விழுற மாதிரியே இருக்குது நம்மளுக்கு. கொஞ்சம் தான் பண்ணுவேன். ஓகே, ஒன்றும் சொல்கிற மாதிரி பெரிய மழைலாம் கிடையாது. தூள் லைட்டாக தூள் போடுது. ஆ கொஞ்சம் நனைஞ்சிருக்கு ரோடு, அவ்வளோதான். அங்கே பாருங்கள், ஓரத்தெல்லாம் தண்ணி, அவ்வளோதான். தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான். கிளைமேட் சூப்பராக இருக்குங்க, டல்லாக இருக்குது தான் எதிர்பார்த்தேன். ரொம்ப டயர்டாகாமல் வந்துடும். வாக்கிங் கூட மயக்கம் வர மாதிரி ஆகிடும் நம்மளுக்கு சில சமயத்தில். நம்மளோட எப்பவும் காலியாக தான் இருக்கும். ஒரு டல்லாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ தான் மழை பெஞ்சிருக்கு. தண்ணி இந்த தண்ணியாக ஒரு தண்ணியான்னு கேட்பீங்க. மழை காலத்தில் ஒரு வாட்டி வெள்ளம், ஒரு ஆறு மாதம் வெள்ளம் வந்துச்சே. என் கார் அடையாளம் இருக்குது பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த பெட்ரோல் டேங்க் தண்ணி சீட்டு மேலாம் தண்ணி வந்துடுச்சு. கார் வந்து எல்போர்டு போட்டிருக்குன்னு பார்க்குறீங்களா? என் பையன் ஓட்ட கற்றுக்கினா இப்போ நல்லா தான் ஓட்டுறான். இருந்தாலும் எல்போர்டு எடுக்க வேண்டான்ட்டேன் நான். இது இருந்தால் நம்மளுக்கு சேஃப்டி. முன்னாடி போகிறவங்களும் சரி பின்னாடி வரவங்களும் சரி நம்மளை பார்த்து பயப்படுவாங்க, ஐயோ எல்போர்டுறான் அவன் கிட்ட கிட்ட போய்ட்டு அதை அனுப்பிச்சி விட்றான் சொல்லிட்டு. ஸோ நம்மளும் சேஃப்டியாக போகலாம். சப்போஸ் முன்னாடி போயிட்டு ரிவர்ஸ் எடுக்கணும் நம்மளை, எப்போ நானே எல்போர்டு நம்மளுக்கு இடையே சொன்னேன், அவன் எடுத்துன்னு போயிடுவாங்க. எல்போர்டு போட்டால் இது ஒரு வசதி, நம்ம சேஃப்டி, அசிங்கம்னு பார்க்கக்கூடாது. நான் கரெக்டு தானே? நம்மளை பார்த்து அவங்க பயப்படுவாங்க. சரி ஓகே, ஃபுல்லாக ரொம்ப நனைஞ்சிட்டேன், ரொம்ப நனையில சாரி, லைட்டாக நனைஞ்சிட்டேன். தூள் போட்டுனே தான் இருக்குது. எப்படி காமிக்கிறது உங்களுக்கு? கார் மேலே காமிச்சா தெரியும். என்ன இந்த பக்கம் ஆளை தான். கிளியாக நினைச்சிட்டா உன்னை வளர்த்த நீ விட நான் பட்டு நான் துடிச்சேன். தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி தாள வந்தது பாட்ட வச்சு தூக்கி வளர்த்த அன்பு தங்கச்சி தூக்கி எரிஞ்சா கண்ணு போடமாச்சி. ஆராரிராரிராரிரும் ஆராரிராரிராரிரோ. முடி கட் பண்ண நிறைய ஆயிடுச்சு. சரி முன்னாடி போனா சொல்லலாம். வணக்கம், முன்னாடி சொல்லுப்பா. மழை பெய்து இருந்தாலும் ஊத்துது அந்த இந்த வாக்கிங் போட்டு வந்தது. வணக்கம், நான் சொல்லிட்டேன், நீ சொல்றியா? நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். என்னால் வர முடியலையே, அவன் வர மாதிரி என்னால் வர முடியல.
லுங்கி.
சரி வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. ஆ போதும் போதும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓ
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நிக்க காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாய பாயசம் லட்டு வண்டக்காய் பின் பின் அவாக்காய் பாபு தலக்காட பாபு.
ஆ என்னாச்சு?
காய்க்கு து
இல்லை லைட் லைட் காயா?
சொட்ட சொட்ட தலை
ஆ தலை சொட்டை இல்லை, மழை நனைஞ்சிருக்கேன், தலை சொட்டை எனக்கு. ஓ, இந்த இடம் தெரியுதா? மண்டை தெரியுதா?
ஐ மண்டை
வயசாகுதுல்ல, உனக்கு மண்டை தெரியுதா? ஒரு நனைஞ்ச உடனே மண்டை தெரியுதுல, சொட்டையான்னு கேட்குறான். டேய் தம்பி, நான் சொட்டை இல்லடா. டேய் டிஆர்ரா, முடி கொட்டியிருக்கலாம், முடி வயசாகுதுண்ணே, ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுதுண்ணே.
டப்பா காட்ட பாபா டப்பா
என்னடப்பா
ಬೇಡ್ರ ಡಬ್ಬ ಕಣ್ಣು ಪಾಕ ಬೇಡ್ರ ಬೇಡ್ರ
இதுவா? சூரிக்கு ஒரு வாட்ச் வைக்க ஒரு டப்பா கிடச்சி, அவன் காமிக்க சொல்கிறான்.
ಡಬ್ಬನ ಬೇಡ್ರ
அது இவன் பொறுத்தவரைக்கும் சொல்ல அவங்ககிட்ட காமி. மேலே சும்மா கிடந்துச்சு. ஒரு வாட்டி வாட்ச் வாங்கினேன், ஏதோ ஒன்று வாங்கினேன், அப்போ தந்தாங்க. இது எப்போ பத்து வருஷம் முன்னாடி. அது சும்மா
ಕಣ್ಣು ಪಾಕ ಬೇಡ್ರ ಬೇಡ್ರ ಬೇಡ್ರಲ್ಲ ಬೇಡ್ರ ಅಂದ the ಬೇಡ್ರ ಅಂದ the ಬೇಡ್ರ
ஆ கொடுக்குறேன் உங்களுக்கு பாதியில் வந்து. சரி ஓகே, சரி கொடு.
ಬೇಡ್ರ ಬಾಬು ಬೇಡ್ರ
சரி பேசி முடி பேசி முடி. வா ஊத்துறா சாமி.
ಡಬ್ಬನ ಬೇಡ್ರ
ஆ பேசுங்க.
ಡಬ್ಬನ ಬೇಡ್ರ.
அம்மா முருகா. டேட் சொல்கிறேன், டேட் நான் சொல்லு. டேட்
பத்தாறு அஞ்சு ஒன்றாயிரம் எடப்பந்து நாலு வேளன் வேளன்
தண்ணி ஆன் பண்ண மாட்டேன். கொடு கொடு என்கிட்ட கொடு. Right okay. நம்ம இன்னைக்கு எக்ஸசைஸ் பண்ணுறப்போ ஒரு பிரதர் சொன்னார், அண்ணா கொஞ்சம் இழைச்சிருக்கீங்கன்னாரு. கொஞ்சம் தெளிவா சூரி, நான் இழைச்சிருக்கேன்னா நீங்கள் சொல்லுங்கள். உங்களை உங்களுக்கு தெரியும், டெய்லி எங்களுக்கு தெரியாது.
தக்காளிப்பூ காலிப்பூ தக்காளி பொட்டட்டா
ஆமாம் முருகா சாய்ராமா. சரி ஓகே சூரி,
காய்
டேட் சொல்லிட்டியா நீ?
ஆ பத்தாறு அஞ்சு ஒன்றாயிரம் எடப்பத்து நாலு வேளன்
சரி ஓகே. ஆ ஆ ஆ ரைட் ஓகே. ஃபோன் வருதா அண்ணா?
இல்லை புட்டு புட்டு நாளைக்கு
நல்லா இருக்கா சொல்லுங்கள். பொட்டு என்ன பார்க்குற நீ? நான் வெளியே போகிறேன், வெளியே போய்ட்டு வந்துட்டேன்.
அப்பு
நான் வெளியே போய்ட்டு வந்துடுறேன்னா சீக்கிரம் வந்துடுறேன்.
ம்
நான் நான் எங்கே போகிறேன்னா இந்த புருஷா வரைக்கும் போகிறேன், ஒரு விஷயம் போகிறதுன்னு சொல்கிறேன்.
ம்
ஓகே வந்து சொல்கிறேன் நான். ஓகே பாத்ரூம் போனோம், குளிக்க போனோம், அதெல்லாம் சொல்லு. முடி வெட்டவா? நிறைய இருக்குது முடி.
ஏய்
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? அவரு நீ மட்டும் கொஞ்சம் இர்றா, நான் தொடைக்கலடா, எடுத்து மோந்து பார்க்க போகிறேன்.
ஏய் ஏ பாபு.
மரியாதை மரியாதை.
ஏய் ஏய்
பாபு அண்ணா, பாபு அண்ணா.
ஏய் ஏய் ஏய்
ஏங்க கொஞ்சம் மரியாதையாக பேச சொல்லுங்க.
ஏ பாபு.
திட்டிங்களா? ஏ பாபு
ஆஃப் ஆஃப்
ஆஃப் பண்ணுறோம். வேணாண்டா, டேய் வேணாண்டா. டே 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 சரி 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 ஓகே, பாய் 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 சொல்லிட்டு ஆஃப் பண்ணு. பாய் சொல்லிட்டு ஃப்ளைங் சொல்லிட்டு ஆஃப் பண்ணு.
பாய் பாய் பாய்.
பாய், அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
I do to பார்க்கணும், அப்பா பார்க்கணும்.
ரைட், ஓகே, இப்போ ஆஃப் பண்ணு. இது எப்படி ஆஃப் பண்ணு பார்க்க. ஏய் கண்ணாடி ஒஞ்சிரும் அது. ஒரு வாட்டி டொங்கு டொங்குன்னு இடிக்கிற நீ அதில். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை.